ராதே கிருஷ்ணா. வணக்கம். உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஷ்யாமளா நவராத்திரி 9வது நாளான இன்றைக்கி வந்து ராஜமாதங்கி எப்படி பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்க, அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன இடம் எவ்வளோ பெரிய இடம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 9வது நாள் இல்லை, அதனால் நம்ம வந்து சந்தோஷமாக கல்யாணத்தோடு பார்க்க போகிறோம். சரி, ராஜமாதங்கி எப்படி வந்தாங்க அப்படின்னாக்கா, பண்டாசுரனோட வதத்தப்ப வந்து லலிதாம்பிகையோட ஒரு ஸ்வரூபமாக தான் மாதங்கி வந்திருக்காங்க. வாராகியும் மாதங்கியும் வந்து லலிதாம்பிகையோட மந்திரணிகளாக இருக்காங்க. ஒரு தடவை மதங்க முனிவர் வந்து பார்வதி தேவி கிட்ட வந்து நீயே என்னுடைய மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கார். அப்போ வந்து பார்வதி தேவி வந்து அவங்களுடைய சாயாரூபமாக வந்து ஷியாமளா அப்படிங்கிற ராஜ மாதங்கியை வந்து அனுப்புகிறாங்க. மீனாட்சி அம்மனும் மாதங்கியும் ஒரே ரூபம்தான் அப்படிங்கிறதும் ஒரு கருத்து இருக்குது. சரி, இப்படி வந்து மதங்க முனிவருக்கு மகளாக பிறக்கிறதுனால அந்த பார்வதி தேவிக்கு மாதங்கி அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இவருடைய ஆசிரமத்துக்கும் வந்து மதங்காசிரமம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கும் வந்து மதங்கீஸ்வரர் அப்படின்னு பேர் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து, அதாவது திருநாங்கூரில் இருக்கிற மதங்கீஸ்வரர் கோவிலில் தான் வந்து நம்மளுடைய ராஜ மாதங்கி வந்து அவதாரம் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து தான் வந்து அவங்க திருவெண்காட்டில் இருக்கிற சிவபெருமானை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்மளுடைய மாதங்கி கல்யாணம் பண்ணிக்க போகிற சிவபெருமான் எப்படியாப்பட்டவர் தெரியுமா? இங்கே வந்து 3 ரூபமாக காட்சி கொடுக்குறாரு. எப்படி அப்படின்னாக்கா, ஸ்வேதாரண்யர், அகோரர், நடராஜர் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து அம்பிகை வந்து நம்மளுக்கு 3 விதமாக காட்சி கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னாக்கா, பிரம்ம வித்யா நாயகி, துர்க்கை, காளி அப்படின்னு சொல்லிட்டு. பிரம்மருக்கே வந்து வித்தையை கற்றுக் கொடுத்ததுனால இங்கே இருக்கிற அம்மனோட பேர் வந்து பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு பேர் வந்திருக்கு. துர்க்கை இந்த அம்மன் வந்து மேற்க பார்த்து இருக்காங்க. அதனால் வந்து திருமண தடைகளை வந்து நீக்கக்கூடியவங்க. இங்கே இருக்கிற காளி வந்து இந்த எல்லைக்குள்ளார எந்த விதமான தீய சக்தியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பாக இருக்காங்க. இந்த மாதிரி இந்த திருவெண்காட்டில் இருக்கிற சிவபெருமான் கோவிலில் வந்து தீர்த்தங்களாகட்டும், ஸ்தல விருட்சங்களாகட்டும், அம்பிகை ஆகட்டும், சிவபெருமான் ஆகட்டும், எல்லாமே வந்து மூன்று மூன்றாக தான் இருக்கும். இங்கே வந்து சிவபெருமானுடைய ருத்ரபாதம், அதாவது சிவபெருமானுடைய பாதம் இருக்குது. இந்த பாதத்தை நம்ம வணங்கணும் அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாமே வந்து மோட்சம் கிடைக்கும். இந்த இடத்துல தான் வந்து சிவபெருமான் வந்து 1008 வகையான திருத்தாண்டவங்களை ஆடி இருக்காராம். அதனாலேயே இந்த திருவெண்காடு வந்து ஆதி சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படுது. சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய இடத்துல இதுவும் ஒன்று. இந்த பிரம்ம வித்யாம்பிகையோட கோவில் வந்து 108 சக்தி பீடங்களில் ஒன்றாவும் கருதப்படுது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க 3 பேருமே வந்து இங்கே வந்து பாடல் பாடியிருக்காங்க. அதனால் வந்து இது பாடல் பெற்ற தலமாகவும் இருக்குது. சூரியன், சந்திரன், புதன் 3 பேருமே இங்கே வந்து வணங்கியிருக்காங்க. அதனால் வந்து இது வந்து கல்விக்குரிய இடமாகவும் இந்த இடம் இருக்குது. பிரம்மனுக்கே வித்தியை கற்றுக் கொடுத்ததுனால இந்த அம்மா பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு அழைக்கப்படுறாங்கன்னு சொன்னால, நம்மளுடைய குழந்தைகள் வந்து கல்வியில் மேன்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கிற பிரம்ம வித்யாம்பிகையை நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைகள் வந்து எல்லா கலைகளிலுமே சிறந்த தேர்ச்சி பெற்று விளங்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக திருநாங்கூரில் இருக்கிற மதங்கீஸ்வரர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற மாதங்கியவும் மதங்கீஸ்வரரையும் பார்த்துட்டு திருவெண்காட்டில் இருக்கிற நம்மளுடைய, அதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனாக்கா அந்த கல்யாணம் பண்ணிட்டு போன வீடு எப்படி இருக்குது, பொண்ணு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம்ல, அதே மாதிரி திருநாங்கூர் போயிட்டு திருவெண்காட்டில் இருக்கிற மாதங்கியை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே வந்து அவங்க பிரம்ம வித்யாம்பிகை அப்படிங்கிற பேரில் இருக்காங்க. அம்மனுடைய அருள் ஆசை எப்போவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.